Friends, welcome to Ever Green Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே, அதாவது சின்ன குழந்தைகள்லேருந்து வயதான முதியோர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே ஏஜ் லிமிட்டடே இல்லாமல் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோவோட தான் நான் வந்து உங்களை மீட் பண்ணியிருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜீரணம். அதாவது அஜீரணம் அப்படின்ற பிரச்சனை பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாருக்குமே இருக்குது. நிறையா பேருக்கு வந்து அந்த உணவுகள் ஏற்றுக்காமல் பார்த்தீங்கன்னா அஜீரணம் ஆயிரும். அந்த பிரச்சனை எப்படி ஈஸியாக ஹாஸ்பிட்டலே போகாமல் டானிக் எதுவுமே குடிக்காமல் வீட்டில் நம்ம இயல்பாக வச்சுருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அந்த அஜீரண பிரச்சனையை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அஜீரணம் கோளாறு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எளிமையான முறையில் எந்த விதமான கெமிக்கல்ஸும், அதாவது கலந்த அந்த மருந்து மாத்திரையோ டானிக்கோ எதுவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் அதை எப்படி ஓட ஓட விரட்ட போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அஜீரணம்ங்கிறது பொதுவாகவே சாப்பாடு சேராமல், ஒரு சிலருக்கு வந்து பால் சேராது, ஒரு சிலருக்கு பழம் சேராது, மாம்பழம் இந்த மாதிரி ஒரு சில பழங்களோ எல்லாமே வந்து சேராமல் இருக்கும் இல்லையா? இதனால் அதாவது எதனால் எது சாப்பிட்டு, அதாவது நம்ம அஜீரணம் அப்படின்னு முழுசாக எடுத்துக்காம ஒவ்வொன்றுக்குமே கரெக்டான முறையில் அஜீரணத்துக்கான அந்த மருந்து எடுத்துட்டா மட்டும்தான் அந்த பிரச்சனை சரியாகும். அதாவது ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா பலாப்பழம் சாப்பிட்டோன்னே அஜீரணம் ஆயிரும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா அஜீரணம்னாலே நம்ம ஹோம் வாட்டர் குடிச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சால் மட்டும்தான் அந்த பிரச்சனை வந்து 2 நிமிஷத்துல வந்து சரியாகும். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு மாம்பழம் சாப்பிட்றீங்க. அதாவது மாம்பழம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒத்துக்காது, சூட்டை கிளப்பி விட்டுரும், இல்லைன்னா அந்த அஜீரண கோளாறு வந்துடும் இல்லையா? மாம்பழம் சாப்பிட்டோன்னே உங்கள் குழந்தைகள் வந்து வயிறு வலிக்குது, எனக்கு அஜீரணமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பால் நல்லா பசும் பால் ஒரு டம்ளர் நல்லா காய்ச்சி தேன் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னாலே எண்ணி 5 நிமிஷத்துல அந்த அஜீரண கோளாறு வேகமாக வந்து சூப்பராக சரியாயிரும். ஏன்னா எந்தெந்த நோய்க்கு என்னென்ன மருத்துவம்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெய். பொதுவாகவே நெய் வந்து நல்ல ஒரு வாசனையான ஒரு சூப்பரான பொருள். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பால் நம்ம என்ன செய்வோம்னா பருப்பு சோறு, சாம்பார் சாதம் இதுலலாம் வந்து நெய் ஊற்றி சாப்பிட்றது வந்து இன்னும் வழக்கமாக நிறைய பேர் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் ஒரு சிலருக்கு வந்து நெய் வந்து அதிகமாக சேர்க்குற அந்த பொங்கல், கேசரி இல்லை ஸ்வீட்ஸ் இந்த மாதிரியானதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து அஜீரண கோளாறு வந்துடும்.
பெரியவங்களுக்கே அப்படிதான், கேசரி சாப்பிட்டாலே அஜீரணம் ஆயிரும் இல்லையா? அந்த மாதிரி நெய் கலந்த பொருட்கள் சாப்பிடும்போது நமக்கு அஜீரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, லெமன், ஒரே ஒரு லெமன் எடுத்து நல்லா அதை புழிஞ்சி அந்த லெமன்ல நாட்டு சர்க்கரை மட்டும் கலந்து குடிங்க. கண்டிப்பா ஜீனி எதுவுமே சேர்க்காதீங்க. நாட்டு சர்க்கரை கலந்து அப்படியே குடிச்சோம்னா 2 நிமிஷத்துல அந்த அஜீரண பிரச்சனை வேகமா சூப்பரா சரியாயிரும். அதே மாதிரி கேக்கு, ஒரு சிலருக்கு வந்து கேக் வந்து சேரவே சேராது. கேக் சாப்பிட்டா அதிகமாக, அதுவும் பர்த்டே அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து அதிகமாக வந்து அந்த கேக் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஏன்னா கேக்கில் வந்து நிறைய வந்து பொருட்கள், முட்டை, வினிகர் இந்த மாதிரி நிறைய வந்து சேர்த்துருப்பாங்க, மைதா மாவு, இதெல்லாம் வந்து அஜீரண கோளாறு வந்து ஏற்படுத்தும். இப்போ கேக் சாப்பிட்டோன்னே வயிறு வலிக்குது அப்படின்னு உங்கள் குழந்தைகள் சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கே அப்படி இருந்துச்சு அப்படின்னா வேற ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை, ஹாட் வாட்டர் மட்டுமே கொடுங்க. நல்லா வெது வெதுன்னு தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. அதை நல்லா லைட்டாக ஆற வச்சு அந்த வெது வெதுப்பான தண்ணியை உங்களுக்கு குழந்தைகளை குடிக்க சொன்னாலே போதும், கேக்கால வந்த அந்த அஜீரண கோளாறு வேகமாக வந்து சூப்பராக செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சில பேருக்குன்னா தேங்காய் வந்து சேரவே சேராது. இன்னுமே நிறைய வீடுகளில் வந்து தேங்காய் ஊற்றாம நிறைய குழம்புகள் வந்து வச்சுட்டு இருப்பாங்க. கேட்டால் தேங்காய் எங்கள் வீட்டில் சேராது, தேங்காய் சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து அஜீரணம் ஆயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தேங்காய் சாப்பிட்றதுனால அஜீரண கோளாறு வரவங்க என்ன செய்யணும்னா, அரிசி இருக்கும் இல்லையா, வெறும் அரிசியை வந்து லைட்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அந்த அரிசியை எடுத்து லைட்டாக வாயில போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும், அவங்களுக்கு அந்த தேங்காயால் வந்த அஜீரண பிரச்சனை ஈஸியாக சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பருப்பு. ஒரு சிலருக்கு வந்து சாம்பார், பருப்பு சாதம் வச்சா சேரவே சேராது. ஏன்னா பருப்பு வந்து கொஞ்சம் ஹெவியான ஐட்டம், அது சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து அந்த அஜீரண கோளாறு வந்து வந்துடும். இந்த பருப்பால் வந்த அஜீரணத்தை எப்படி விரட்டணும்னா நாட்டு சர்க்கரையே போதுமானதான். ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிடும்போது நாட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டாலே போதும், அந்த அஜீரண பிரச்சனை அடியோட வேகமாக சரியாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பழம் என்னன்னா பப்பாளி பழம் தான். ஆனால் ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து அது சேராது. அந்த ஹீட் பாடியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குழந்தைகளாலும் சரி பெரியவங்களாலும் சரி ஹீட்டான பாடி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த பப்பாளி பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது அஜீரண கோளாறு வந்து ஏற்பட்டுரும். அந்த மாதிரி டைமில் அவங்க என்ன பண்ணணும்னா வெறும் தண்ணி மட்டும்தான், வேறு எதுவுமே குடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நல்லா ஒரு டம்ளர் நிறைய பெரிய சொம்பு இருக்கும் இல்லையா, அரைப்படி சொம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி சப்போஸ் இல்லைன்னா ஒரு 1/2 லிட்டர் can எடுத்துக்கோங்க. அதை நிமிர தண்ணியை வச்சு நல்லா மட மட மடன்னு தண்ணியை மட்டும் குடித்தாலே போதும், பப்பாளி பழத்தால் வர அந்த அஜீரண பிரச்சனை ஈஸியாக சரியாயிரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எதனால அஜீரணம் வந்துச்சுன்னா எதை எதை வச்சு சரி பண்ணலாம்னு சொல்லி பார்த்துருக்கோம். இனிமேல் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் உங்கள் வீட்லையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்து சொல்லுங்கள். இதை அவங்க ஃபாலோ பண்ணாலே போதும், அவங்களோட பிரச்சனைகள் எண்ணி 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ள வேகமாக அப்படியே அடியோட காணாமலே போயிடும். இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.